கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய வாரம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வாரமாக இருப்பதாக. இந்த நாளில் கூட கர்த்தர் உங்களுக்கு கொடுக்குற ஒரு வாக்குத்தத்தம் சகரியா 9:12, நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். ஆமேன். கர்த்தர் இன்றைக்கு இரட்டிப்பான நன்மைகளை உங்களுக்கு தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். நீங்கள் நம்பிக்கையுடைய சிறைகளா இது வரைக்கும் இருக்கிறத கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்கள் ஒருவேளை நினைத்து கொண்டிருக்கலாம், ஆண்டவரே போன வருடத்திலேயே என்னுடைய சிறையிருப்பு முடிஞ்சிரும் நான் உங்களை நம்பி காத்திருந்தனே, ஆனால் இந்த புதிய வருடமும் வந்துருச்சு, என்னுடைய சிறையிருப்பு மாறலையேப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒருவேளை உங்கள் சூழ்நிலைகளை குறித்து உங்கள் நிலையை குறித்த ஒரு கவலையோடு நீங்கள் இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் நம்பிக்கையுடைய சிறைகளாக இருக்கிறதுனால கர்த்தர் உங்கள் மேலே ரொம்ப பிரியமாக இருக்கிறார். இந்த சிறையிருப்பின் அனுபவத்தில் கூட நீங்கள் கர்த்தரை நீங்கள் நம்பிக்கொண்டு இருக்கிறீங்க. அவருடைய சிறையிருப்பை மாற்றுவார்னு சொல்லி அவரையே நம்பி காத்திருக்கிற உங்கள் மேலே கர்த்தர் பிரியமாக இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதனால் உங்கள் சிறையிருப்பை கர்த்தர் சடுதியாய் திருப்ப போகிறேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். திருப்புறது மட்டும் இல்லை, 2 ரெட்டிப்பான நன்மையை உங்களுக்கு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். பாருங்களேன், நம்பிக்கையுடைய சிறைகளை அரணுக்கு திரும்புங்கள். நம்முடைய அரண் யாரு? இந்த சிறையிருப்பில் கர்த்தராகிய தேவன் தான் நம்முடைய அரண். அவரிடத்துல இன்னும் அதிகமாக அந்த வருடத்துல திரும்புங்க, இன்னும் அதிகமாக அவரை சார்ந்து கொள்ளுங்க, இன்னும் உறுதியாக அவரை பற்றி கொள்ளுங்க. நிச்சயமாக தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல உங்கள் சிறையிருப்புகளை சடுதியாய் தேவன் திருப்ப போகிறார். அந்த நாளில் உங்களுக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த நேரத்தில் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், இரட்டிப்பான நன்மையை உங்களுக்கு தருவேன்னு சொல்லுகிறார். யோபுவுக்கு எப்படி யோபுடைய சிறையிருப்பை தேவன் மாற்றின போது 2 மடங்கு யோபுவை ஆசிர்வதித்தாரோ, அதே போல உங்கள் சிறையிருப்பை திருப்பும் போது இரட்டிப்பான நன்மைகளை கொடுத்து உங்களை ஆசிர்வதிப்பார், உங்களை கனப்படுத்துவார். ஆமேன். பாருங்களேன், யோபுடைய சிறையிருப்பை திருப்புவதற்கு முன்பதாக கர்த்தர் யோபுடத்துல ஒரே ஒரு காரியத்தை எதிர்பார்த்தார். என்ன எதிர்பார்த்தார் தெரியுமா? யோபின் முகத்தை கர்த்தர் பார்த்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எதற்காக முகத்தை பார்த்தார் தெரியுமா? யோபுவை அந்த சிறையிருப்பின் பாதையில வேதனைப்படுத்தும்படி பேசின யோபுடைய நண்பர்களை யோபு மன்னிக்கும்படியாக தேவன் யோபுவிடம் கேட்டார். அவர்களுக்காக செபிக்கும்படியாக கேட்டார். யோபுவும் அவர்களை மனதார மன்னித்து அவர்களுக்காக செபித்தார். உடனே யோபுடைய சிறையிருப்பு மாற்றப்பட்டது, அவர்களும் காப்பாற்றப்பட்டார்கள். அதனால கர்த்தர் இந்த நாளில் உங்கள்கிட்ட ஒரே ஒரு காரியத்தை கேட்கிறார். இந்த சிறையிருப்பின் நாட்களில் உங்களை வேதனைப்படுத்தின, உங்களை கஷ்டப்படுத்தின, காயப்படுத்தின நபர்கள் உங்களோடு கடந்து வந்திருக்கலாம். அவர்களை உங்க முன்னாடி கொண்டு வந்து இந்த வருஷத்துல மன்னிப்பீங்களா? அவங்கள மன்னித்து அவர்களுக்காக நீங்க ஒரு சின்ன ஜெபம் ஏறெடுப்பீங்களா? அப்படி ஏறெடுக்கும் போது கர்த்தருடைய இருதயம் ரொம்ப சந்தோஷப்படும். நீங்க கொடுக்கிற மன்னிப்பு அவர்களுக்கும் ரட்சிப்பாய் மாறலாமே, அவர்களும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளலாமே. யாருக்கு தெரியும்? யோசிச்சு பாருங்களேன். ஆண்டவர் எதுக்காக இதை சொல்றாருன்றது அவருக்கு மாத்திரம்தான் தெரியும். உங்கள் இருதயத்தை மட்டும் நீங்க லேசா வைத்துக் கொள்ளுங்க, கனமா வைத்துக் கொள்ளாதீங்க. கர்த்தர் சொல்லுகிறார், அவங்களெல்லாம் இந்த வருஷத்துல மன்னிச்சிருவீங்களான்னு கேட்கிறார். மன்னித்து அவர்களுக்காக நீங்க யோபுவை போல ஜெபிங்க. உங்கள் ஜெபங்களை கேட்கிற தேவன் உங்கள் சிறையிருப்புகளை சடுதியாய் திருப்புவார். இரட்டிப்பான நன்மைகளை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார்.
அதே போல் நீங்கள் ஜெபிக்கிற நபர்களையும் கர்த்தர் உங்கள் நிமித்தம், உங்கள் ஜெபத்தின் நிமித்தம் காப்பாற்றுவார். அமேன். கர்த்தர் உங்களுக்காக பெரிய காரியங்கள் இந்த வருஷத்தில் செய்வதற்காக திட்டமிட்டிருக்கிறார். அமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காக எமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்பா, கோடான கோடி நன்றி. இந்த வார்த்தையின்படியே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இரட்டிப்பான நன்மைகளை இந்த வருடத்தில் தரப்போகிற கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல எங்கள் சிறையிருப்புகளை திருப்ப போகிற உம்முடைய கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அதன் மத்தியில் நாங்கள் ஆண்டவரை எங்களை வேதனைப்படுத்தின காயப்படுத்தின நபர்கள் அந்த சிறையிருப்பின் பாதையில் எங்களை காயப்படுத்தினவர்களை நாங்கள் முன் கொண்டு வந்து அப்பா மனதார மன்னித்து அவர்களுக்காகவும் ஜெபிக்கக்கூடிய ஒரு நல்ல இருதயத்தை நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்தருளி ஆசிர்வதிப்பீராக. இது அப்படியே செய்ய போகிற உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து ஒப்பு கொடுத்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த வாரத்திலிருந்து தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.